வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா அப்படின்னு தெரியல, இருந்தாலும் மைக் மாட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு தெளிவாக கேட்குது அப்படின்னு தெரியல. கொஞ்சமாக கேட்டாலும் கொஞ்சம் கவனமாக கேட்டு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த காற்று வந்து இன்னும் 3-4 மாசத்துக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எல்லாரும் கேட்ட 7 தல விருட்சக மரம் அப்படிங்கிறது இவங்க தான். இவங்க தான் வந்து நம்ம எல்லாருனுடைய கோரிக்கைகளை ஏற்று நமக்கு உடனடியாக ஒரு தீர்வு கொடுக்குறாங்க அப்படின்னா அது இவங்க எல்லாரும் தான். இந்த 7 தல விருட்சகத்தினுடைய சிறப்புகள் என்னங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா, குறைகளை காதுல வாங்கி அந்த குறைகளை உடனே தீர்க்கிறதுக்கு நம்ம பக்கத்திலே இருந்து அதை உடனே தீர்த்து கொடுக்கறவங்க தான் இந்த 7 தல விருட்சகத்தினுடைய மிக எளிமையான ஒரு சிறப்பு அப்படின்னா அது இதுதான். ஏன் எளிமை அப்படின்னு சொல்றேன்னா, நிறைய கோவிலுக்கு போய் நிறைய பரிகாரங்கள் பண்ணி நிறைய கண்ணீரோட நம்ம கஷ்டங்களை சொன்னாலும் தீராம இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட ரொம்ப எளிமையா தீர்க்கக்கூடியவங்க தான் இந்த தல விருட்சகம். இந்த ஒரு பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை பேராற்றல்களும் இயற்கை வடிவத்துல இறைவனா இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இங்க இந்த நாகபுரத்துல வீற்றிருக்கக்கூடிய அத்தனை தெய்வ அருட்களும் சேர்ந்து ஒரு இடத்துல குடியிருந்து அருள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அது இந்த 7 தல விருட்சகத்துல அருளா ஆசியா நிறைஞ்சு இருக்காங்க அப்படின்னா அது இந்த இடம்தான். 7 தல விருட்சகத்தினுடைய சிறப்பு பலன்கள் நம்ம எண்ணிலடங்காதவை அவ்வளவு இருக்கு, நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ஒரு மனிதரினுடைய உள் உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இயற்கைக்கு இருக்கு, முக்கியமாவே அது ஒரு இயல்பாவே இருக்கு. ஆனா இந்த 7 தலவிருட்சக மரமும் தனித்தனியாக நம்ம பேசுறோம் அப்படின்னா அவ்வளவு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், வன்னி மரம், கருங்காலி, வேப்ப மரம், இச்சி மரம், மாமரம், மகா வில்வ மரம், மகிழ மரம், இந்த 7 மரமுமே எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத இன்னைக்கு எதை எடுத்தாலும் கூகுள்ல சர்ச் பண்ணி பாக்குறீங்க இல்லையா, நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும். வன்னி மரம் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருள் நிறைந்தது. மகிழ மரம், இது எல்லா மரமுமே நான் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இன்னைக்கு பொழுது போறாது, அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அத்தனை விஷயங்களும் உள்ளடங்கி இங்க வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய சுயம்பு நாகமாலா இருக்கட்டும், சுயம்பு நாகலட்சுமி வாராகி தாயா இருக்கட்டும், பாபா, ஜக்கம்மாள், காளியம்மன், கருப்பசாமி, கன்னிமார், நாக கன்னிமாரு, முருகன், விநாயகர், சிவன், இப்படி இங்க வீற்றிருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களுமே ஒரே இடத்துல இருந்து அருள் கொடுக்கிறது தான் இந்த தல விருட்சகத்தினுடைய மாபெரும் சிறப்பு.
இந்த சிறப்புல தான் மக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. எனக்கே என்னுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணி நான் எப்பவுமே ஒரு அமைதியா எனக்கான மனநிலையை உணர்ந்து எனக்கான அடுத்த ஒரு விஷயங்களை முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்கிறது இந்த தலவிருட்சக இடம்தான். இந்த இடத்தினுடைய சிறப்பு உங்க எல்லோருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வரக்கூடிய மக்களை உங்களுடைய குறைகளை ஒரு 2 நிமிஷம் அங்க உட்காந்து நினைச்சிட்டு மட்டும் போங்கன்னு முதல்ல சொல்லியிருந்தேன். அவங்க நினைக்க ஆரம்பிச்சாங்க. அது நடக்க ஆரம்பிக்கும் போது அடுத்து எழுதி வைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேரு அவங்க அவங்களோட குறைகளை அழகா பேப்பர்ல எழுதி மரத்துல கட்டி வச்சுட்டு போக ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போதுதான் அவங்களுக்கே மிகப்பெரிய ஆச்சரியம் நிகழ்ந்தது. எப்படிப்பட்ட விஷயங்களும் மறுநாளே அவங்களுக்கு சரியாகக்கூடிய தன்மை நடந்தது. நோய்கள் தீர்க்கக்கூடிய தன்மை இந்த மரத்துல இருந்தது. எல்லாமே அதிசயம் அப்படின்னு சொன்னா நிறைந்து இந்த நாகபுரம் ஒட்டுமொத்தனோட அருளும் இந்த 7 தல விருட்சகத்துல இருக்காங்க. அந்த அருளை நீங்க எல்லோருமே பெற்றுக்கணும். நாகபுரம் வரக்கூடிய எல்லா பக்தர்களும் இந்த 7 தல விருட்சகத்தினுடைய அருளை பெற்று செல்லணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். மற்றபடி இந்த தல விருட்சகத்தை பத்தி நிறைய பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். நேரமும் உண்மையா இந்த கிளைமேட்டும் சேரலை. ஏன்னா போனே வந்து கிடுக்கிடுக்கிடுன்னு ஆடுது, எப்போ விழுகுமோ எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு வந்து காத்து பயங்கரமா அடிக்குது. நீங்க நேர்ல வாங்க, இன்னும் இதை பத்தின பல சிறப்புகளை நான் சொல்றேன். ஒரு எளிமையா சொல்லணும்னா இங்க வந்தா குறைகள் தீரும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் மீண்டவங்க நிறைய பேர். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்து அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனையை எழுதி வச்சுட்டு போய் மாறினது ரொம்ப பெரிய அதிசயம். அதனால இங்க அதிசயத்தினுடைய உச்சம் அப்படின்னு சொன்னா இந்த 7 தல விருட்சகம்தான். நீங்க எல்லோருமே இந்த அம்மா இங்க இருக்கக்கூடிய இறை சக்திகளினுடைய பேராற்றலை ஒட்டுமொத்தமா ஒரு இடத்துல பெற்றுக்கிறதுக்கு நாகபுரம் வந்தீங்கன்னா இந்த மரத்தினுடைய, மரம்னு சொல்லக்கூடாது, பிரபஞ்ச பேராற்றலினுடைய சக்தியை பெற்று அருளை பெற்று கருணையை பெற்று நலமோடு வளமோடு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.